Hello everyone, welcome back to my channel. இப்போ நம்ம திருத்தணியில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு தான் போக போகிறோம். இப்போ கரெக்டாக திருத்தணியில் இருக்கக்கூடிய ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நம்ம பிளாட்ஃபார்மில் போயிட்டுருக்கோம். இந்த ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நம்ம வெளியில் போன உடனே ரயில்வே ஸ்டேஷன் முன்னாடி வாசல்லே பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் பஸ்ஸு, ப்ரைவேட் பஸ் எல்லாமே வரும். டவுன் பஸ் எல்லாமே வருது. அதில் வந்து டவுன் பஸ்ஸில் ஏறினீங்க அப்படின்னா லேடிஸ்க்கு வந்து ஃப்ரீ, ஜென்ஸுக்கு வந்து அதிகபட்சம் 10 ரூபாக்குள்ளே தான் சார்ஜ் பண்ணுறாங்க. இங்கேயே வந்து நம்ம ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பஸ் ஸ்டாண்டுக்கு பஸ் ஏறிக்கலாம். பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ரொம்ப பக்கத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த மலை கோயிலுக்கு போகக்கூடிய அந்த சின்ன பஸ் ஸ்டாண்டு வந்து இருக்கும். அங்கே வந்து ஒரு பஸ் நிற்கும். அதுக்குள்ளே வந்து நம்ம போயிட்டு டிக்கெட்டை வந்து நம்ம வாங்கிட்டு அதுலேயே போய்க்கலாம். அதெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத நான் அந்த வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நம்ம வெளியில் வந்தாச்சு. ரொம்ப பக்கத்துலேயே தான் பஸ் ஸ்டாப்பும் இருக்குது. இங்கே வந்து ஆட்டோஸும் அவைலபிள் தான். பஸ்ஸுக்கு வந்து அதிகபட்சம் 10-15 ரூபாக்குள்ளே தான் சார்ஜ் பண்ணுவாங்க. ஆனால் நீங்கள் ஆட்டோ எடுத்தீங்க அப்படின்னா ஆட்களை பொறுத்து 100 ரூபாலேருந்து 150 ரூபா வரைக்கும் நம்மகிட்ட வந்து சார்ஜ் பண்ணி வாங்கிடுவாங்க. உங்களால் வந்து நடந்து போக முடியும் அப்படின்னா நீங்கள் நடந்தே போய் கூட அந்த பஸ் ஸ்டாண்டை ரீச் பண்ணலாம். ரொம்ப பக்கமாக தான் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வயதானவர்கள் வந்து பெட்டர் ஆட்டோ எடுக்கிறதுனா எடுத்துக்கலாம். டைரெக்டாக மலை கோயில்கிட்ட இறக்கி விட்ருவாங்க. இதுதான் வந்து ஒரு மார்க்கெட்டு. இந்த மார்க்கெட்டை தாண்டி கொஞ்சம் சிக்னல் ஒன்று தெரியும். அந்த சிக்னல்லேருந்து லெஃப்ட் எடுத்து கொஞ்சம் தூரம் போய் ரைட் எடுத்தோம் அப்படின்னா அந்த இடத்துல தான் வந்து பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. அதுக்கு அது அந்த இடம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு காமிக்கிறதுக்காக தான் இப்போ நான் அந்த லொக்கேஷனை காமிக்கிறேன். நீங்கள் அப்படியே நடந்து போனீங்க அப்படின்னா ஸ்ரீ துர்கா தேட்டர் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டு போனீங்க அப்படின்னா இந்த துர்கா தேட்டரை நீங்கள் பார்க்கலாம். இந்த துர்கா தேட்டருக்கு பக்கத்துலேயே ஆட்டோ ஸ்டாண்டு, ஆட்டோ ஸ்டாண்டுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மலை கோயிலுக்கு போகக்கூடிய அந்த சின்ன ஒரு பஸ் ஸ்டாண்டு மாதிரியான ஒரு பிளேஸ் வந்து இங்கே இருக்குது. இங்கே வந்து டிக்கெட் கவுண்டரில் நீங்கள் முன்னாடியே போயிட்டு அப் அண்ட் டவுனுக்கு தேவையான டிக்கெட் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு ஆளுக்கு வந்து போகிறதுக்கு 10 ரூபா, வர்றதுக்கு 10 ரூபான்னு சொல்லி அப் அண்ட் டவுன் வெறும் 20 ரூபா தான் சார்ஜ் பண்ணுறாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இங்கே நிற்கக்கூடிய பஸ்ஸில் நம்ம போய்க்கலாம். இங்கே வந்து டாய்லெட் ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. நீங்கள் அதையும் கூட யூஸ் பண்ணுறதுனா யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பஸ்ஸில் வந்து ஒரு ஆளுக்கு 20 ருபீஸ் மட்டும் நீங்கள் டிக்கெட் முன்னாடி எடுத்துகிட்டு வந்து உள்ளே உட்காந்துட்டிங்கன்னா போதும். டிரைவர் வந்து இந்த பஸ்ஸு ஃபுல்லாகிற வரைக்கும் வெயிட் பண்ணி இந்த பஸ்ஸை எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இந்த பஸ்ஸை எடுத்துகிட்டு நம்ம மலை மேலே போயிட்டு நம்மளை ட்ராப் பண்ணிடுவாங்க. நீங்கள் சாமி கும்பிட்டுட்டு ரிட்டன் வந்து இதே பஸ்ஸில் ஏறிக்கலாம். அந்த டிக்கெட்டை வந்து காமிச்சு நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணி வந்துக்கலாம். இதுதான் வந்து அந்த மலை கோயிலுக்கு போகக்கூடிய என்ட்ரன்ஸு. ரொம்ப ரொம்ப கம்மியான டிஸ்டன்ஸ் தான். அடிவாரத்திலிருந்து மலை மேலே ஏறுறதுக்கு மொத்தம் 365 படிக்கட்டுகள் இருக்குது. ஒரு வருடத்திற்கு 365 நாட்கள் அப்படிங்கிறத உணர்த்தும் விதமாக இந்த 365 படிக்கட்டுகள் வந்து அவங்க அமைச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் நடந்து போகிற மாதிரி இருந்தாலும் போகலாம், ஆட்டோவில் போகிற மாதிரி இருந்தாலும் போகலாம். பஸ்ஸில் நீங்கள் போனீங்கனாலும் ஜஸ்ட் ஒரு 5 to 10 மினிட்ஸில் நீங்கள் கீழே அடிவாரத்திலிருந்து மலை வந்து நம்ம ரீச் பண்ணிடலாம். நம்ம பஸ்ஸில் போயிட்டுருக்கும்போது பார்த்தீங்கனாலே முன்னாடி அந்த ராஜகோபுரம் தெளிவாக தெரியும். நம்ம வந்து எக்ஸ்டீரியர் வியூ வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். வெளியிலிருந்து இந்த மலையை பார்க்கும் பொழுது இந்த மாதிரியான ஒரு அமைப்பில் தான் இருக்கும். திருத்தணி கோவில் வந்து மேலே என்ட்ரன்ஸில் இந்த மாதிரி தான் இருக்கும் பார்க்கறதுக்கு.
நீங்கள் கீழேருந்து எடுத்துகிட்டு வரக்கூடிய ஆட்டோக்கள் எல்லாமே இங்கே நிற்கும். அதே மாதிரி நம்ம மேலே வந்த பஸ்ஸு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல பஸ் ஸ்டாப்பில் நிற்கும். நீங்கள் வந்து அப் அண்ட் டவுன் டிக்கெட் எடுத்துருப்பீங்க இல்லையா, அதை வச்சு நீங்கள் கீழே போய்க்கலாம். ஒரு ஆளுக்கு வந்து 20 ரூபா அப் அண்ட் டவுன் சார்ஜ் பண்ணுறாங்க. நீங்கள் வந்து மேலே வரும்போது மட்டும் போதும் அப்படின்னா நீங்கள் 10 ரூபா மட்டும் கொடுத்து மேலே வந்துக்கலாம். கோவில் வந்து அந்த இடத்துல இருக்குது. நம்ம வந்து உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் கூட ஆகலைங்க கீழே வந்து நம்ம அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து மேலே வர்றதுக்கு. ஸோ வந்து நீங்கள் ஆட்டோவில் வர்றது வந்து என்ன கேட்டால் வேஸ்ட்டு தான். 100 ரூபா 150 ரூபான்றது ஆளை பொறுத்து ஈஸியாக வாங்கிடுறாங்க. அதனால் நீங்கள் வந்து பஸ்ஸில் வர மாதிரி இருந்தால் பஸ்ஸு வந்து ப்ரிஃபரபிள். இங்கே மேலே வந்து ஏகப்பட்ட கடைகள் இருக்குது. டாய்ஸு, அப்புறம் hotels, cool drinks, tea coffee, பாசி, ஃப்ரூட்ஸு எல்லாமே இருக்குது. எது வேணாலும் நீங்கள் வந்து இங்கே வாங்கிக்கலாம். திருத்தணியில் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலுக்கு இப்போ நம்ம வந்திருக்கோம். இதுதான் வந்து கோவில், சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் திருத்தணியில் இருக்கக்கூடியது. ராஜகோபுரம் பெருசாக முன்னாடி இருக்குது, கம்பீரமாக சூப்பராக இருக்குது. இதில் வந்து சிறப்பு தரிசனம் வந்து 100 ரூபா. நார்மல் டிக்கெட் வந்து நீங்கள் பொது தரிசனத்தில் போகிற மாதிரி இருந்தாலும் போய்க்கலாம். கூட்டமாக இருக்கக்கூடிய நேரத்தில் சிறப்பு தரிசனம் 100 ரூபா கொடுத்து நீங்கள் போய்க்கலாம். நாங்கள் இப்போ வந்த டயத்தில் சுத்தமாகவே கூட்டமே இல்லை. ஸோ வந்து பொது தரிசனம் வந்து ரொம்ப ஃப்ரீயாக தான் இருந்தது. பொது தரிசனத்தில் போகும்போது இந்த மாதிரி தான் நம்ம கம்பிகளுக்குள்ளே இந்த மாதிரி ஒரு பெரிய க்யூவில் வந்து நம்ம ஃப்ரண்ட் அண்ட் பேக் போயிட்டு போயிட்டு வர மாதிரி இருக்கும். இதில் வந்து நாங்கள் போயிட்டு முருகனை தரிசனம் செய்வதற்காக போயிட்டுருக்கோம். டோட்டலாக இருக்கக்கூடிய 6 படை முருகன் கோவிலையும் வந்து நாங்கள் வந்து பார்த்துட்டோம். இந்த திருத்தணிக்கு வந்து ரொம்ப வருஷம் ஆச்சு, சரி இந்த இடம் வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேமிலியோடு வந்து ஒரு விசிட் பண்ணிட்டேன். உங்களுடைய குறைகள் எதுவாக இருந்தாலும் வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் முருகனை வந்து மனசில் நினச்சிட்டு கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள், நடக்கும்னு சொல்லி நம்புங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இது வந்து என்ட்ரன்ஸு. உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய முருகர் வந்து அற்புதமாக வந்து எல்லாத்துக்குமே காட்சி கொடுக்கிறார். திருத்தணி முருகப்பெருமான். வள்ளி தெய்வானை அம்பாளுக்கு தனித்தனியாக கோவிலும் உண்டு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து மலை மேலே இருக்கக்கூடிய அந்த ராஜகோபுரம். சரி, இதையும் வந்து உங்களுக்கு காமிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதையும் வந்து நம்ம வீடியோவில் வந்து கவர் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது வந்து திருத்தணி மலை மேலே இருந்து கீழே தெரியக்கூடிய அழகான ஒரு காட்சி. சாமி கும்பிட்டு வந்தாச்சு. உங்களுடைய சார்பாக நானும் வேண்டிக்கிட்டேன். உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் வைங்க, அது கண்டிப்பாக நிறைவேறும்னு நம்புங்க. நானும் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இது போன்ற வேறொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது VJ Mixed Creations. நான் உங்கள் நண்பன் விஜய் பிரபாகர். நன்றி, வணக்கம்.